ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு ஆட்டுக்குடல் கிரேவி தாங்க செஞ்சுருக்கோம். பாருங்கள், ஆட்டுக்குடல் அம்புட்டு டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு இந்த கிரேவி வந்து. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க அந்த ஆட்டுக்குடல் கிரேவி. இப்போ நான் ஒரு முழு ஆட்டுக்குடல் தான் வாங்கியிருக்கேன். வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி கட்டிங் பண்ணி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா தண்ணிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கலராக வரணுங்க ஆட்டுக்குடல் வந்து. இப்போ வந்து ஆட்டுக்குடல் செய்ய போகிறோம். இப்போ நல்லா நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றியாச்சுங்க. நல்லா நல்லா சூடாகட்டும். இப்போ வாசனைக்காக நம்ம வந்து கொஞ்சம் பட்டை, பெருஞ்சீரகம், அன்னாச்சி பூ போட்டுக்கிடுவோங்க. போட்டு நல்லா பொரிஞ்சி வரட்டும். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இப்போ வதங்கி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு மிளகா கீரி போட்டிருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கி வரட்டும். ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. தக்காளி பழம் போட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோங்க. போட்டு தக்காளி நல்லா உடஞ்சி வரட்டுங்க. தக்காளி நல்லா உடஞ்சி வந்துடுச்சு. கொஞ்சம் கரம் மசாலா பொடி போட்டுக்கோங்க வாசனைக்காக. கரம் மசாலா பொடியை போட்டு நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டும். இப்போ வந்து சுத்தம் செய்த குடலை சேர்த்துக்கிடுவோங்க. குடல் நல்லா இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி வைக்கணும். பாருங்கள், நல்லா கலராக இருக்குது பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு. இப்போ குடலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கிடுவோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த குடலில் தண்ணி அதிலே பிரிஞ்சு வரும். இது ஒரு மணி நேரம் வேகணுங்க அந்த குடல் வந்து. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நிறைய சேர்க்கணும், அப்போ தான் குடல் கிரேவி நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டு ஒரு மணி நேரம் வேகட்டுங்க. அந்த குடல் வந்து அடைச்சி வச்சுக்கிடுவோம். பாருங்கள், ஒரு மணி நேரம் கழித்து பாருங்கள், குடல் பாருங்கள் எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. தண்ணியே சேர்க்கலை. இப்போ குடல் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. தண்ணி எல்லாம் வற்றி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வற்றி வந்துருச்சு. ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் மிக்சியில் ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுட்டு பச்சை மணெல்லாம் மாறி போகணுங்க. இப்போ வந்து மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, பின்ன மட்டன் மசாலா பொடி சேர்த்துக்கிட்டேங்க. மட்டன் மசாலா பொடி வந்து நான் வந்து சக்தி மட்டன் மசாலா பொடி தான் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுக்கிடுவோங்க. இது இலக்கி விட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தீயை குறைச்சி இது வேகட்டுங்க. பாருங்கள், அடையில அடையில கிண்டி விட்டுக்கிடணும். பாருங்கள், குடல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் செஞ்ச மாதிரி இப்படி குடல் கிரேவி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த குடல் கிரேவி வந்து. பாருங்கள், செஞ்சுட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முழுசாக வீடியோ பாருங்கள்.